பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சோறு போடக்கூடிய விவசாயிகளை சுட்டு தள்ளக்கூடிய இந்த அநியாயங்கள் உலகத்துல வந்து எங்கேயுமே நடக்காது. அப்பேற்பட்ட கொடூரங்கள் எல்லாமே இந்த மோடி சர்க்காரில் மட்டும்தான் இப்பேற்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்குது. ஒரு சின்ன பையன், சின்ன இளம் விவசாயி, அவனை சுட்டு தள்ளி இருக்கிறாங்க. அதையும் தாண்டி அங்கே போராடக்கூடிய, உரிமைக்காக போராடக்கூடிய விவசாயிகள் மேலே கண்ணீர் புகையை தூக்கி வீசுறது, அவங்கள தாக்குதல் நடத்துறதுன்னு சொல்லி எல்லா வகையிலுமே வன்முறையோட உச்சத்துக்கு அங்கே ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் பாவம், அந்த கண்ணீர் புகையோட கண் எரிச்சல் தாங்க முடியாம ஓடுறாங்க. அந்த கண்ணீர் புகையிலேருந்து தன்னை காத்துக்கிறதுக்காக கையில கிடைக்கிற துணி, எது கையில கிடைக்கிறதோ துணியை எடுத்து சுத்திக்கிறது, ஏதாவது மாஸ்க் கிடைச்சா அந்த மாஸ்கை போட்டுக்கிறாங்கன்னு சொல்லி அந்த விவசாயிகள் அங்கேருந்து தெரிச்சு ஓடுறாங்க. பார்க்கறதுக்கே உண்மையான நமக்கு வயித்தெரிச்சலா இருக்குது. ஏன்டா அவன் என்னடா பாவம் செஞ்சான், ஏதோ வெளியே அண்டை நாட்டு தீவிரவாதியை விரட்டுற மாதிரி இப்படி விரட்டிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு சோறு போட்டது ஒரு பாவமா, அவன் விதைக்கிற சோறை தானே நீங்களும் சாப்பிட்றீங்க அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. அப்பேற்பட்ட அரசு அராஜகங்கள் நடந்துட்டு இருக்குது. உரிமைக்காக டெல்லியை நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளை எப்படியெல்லாம் தடுக்க முடியுமோ அப்படி தடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த விவசாயிகளை தடுக்க முடியல, தடுக்கவும் முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதை அந்த மோடி அரசு உணர்ந்திருக்குது. இவங்களை தடுக்க முடியல அப்படின்னு உடனே சர்வாதிகாரத்தோட உச்சத்துக்கு போறாங்க. எப்படியெல்லாம் அவங்கள தடுக்க முடியுமோ, முதல் ஆணியை வச்சு இரும்பு கம்பியை வச்சு எப்படிலாம் தடுத்தாங்க. விவசாயிகள் அதெல்லாம் தட்டி தூக்கி போயிட்டே இருந்தாங்க. அந்த ஆணியை பிடுங்கி போட்டாங்க. அப்புறம் அந்த பஞ்சாப் விவசாயிகள் சில இடங்கள்ல புல்டோசர் கொண்டு வந்தாங்க. மோடி அரசு எப்படி புல்டோசர் வச்சு அரசியல் செஞ்சிச்சோ அந்த மோடி அரசுக்கு எதிராகவே புல்டோசரை கொண்டு வந்து புல்டோசர் மூலியமா அந்த தடைகள்லாம் தட்டி தூக்கிட்டு இருந்தாங்க. இப்படியெல்லாம் தூக்குனதுக்கு அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கண்ணீர் புகைகளை கணக்கே இல்லாம போட ஆரம்பிச்சிட்டாங்க. டிரான் வழியாகவும் வேற வேற வண்டியில கொண்டு வந்தோம்னு சொல்லி அந்த கண்ணீர் புகையில கணக்கே இல்லாம போடுறாங்க. பாவம் அந்த ஏழை விவசாயிகள் அந்த கண் எரிச்சல் தாங்க முடியாம ஓடுறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வந்து போராடுறாங்க, கண்ணீர் புகை போடாம ஓடுறாங்கன்னு சொல்லி அந்த விவசாயிகளோட நிலைமையை பார்த்தாலே பரிதாபமா இருக்குது. கண்ணீர் புகை போட்டோன்னா அவங்க எரிச்சல் தாங்க முடியல, எது கிடைக்குதோ எடுத்து முகத்துல சுத்திக்கிறாங்க. பொதுவாகவே அது அதிகமான பஞ்சாப் விவசாயிகள் இருக்கிறதால அவங்க டர்பன் கட்டுவாங்க. அந்த டர்பனை லேசாக கழட்டி அதை முகத்துல போட்டுக்கிட்டு எதனால தன்னை தற்காத்துக்க முடியுமோ அதை தற்காத்துக்கிட்டு திரும்பவும் போய் உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க அந்த விவசாயிகள். பொதுவாகவே இந்த கண்ணீர் புகை, டியர் கேஸை பொறுத்த வரைக்கும் அதை சுவாசிக்கும் போது உடம்புக்கு பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு மாதிரி குமட்டல் பிரச்சனை, வாந்தி ஏற்படும், சுவாச பிரச்சனை ஏற்படக்கூடிய அளவுக்கு பல வகையான பாதிப்புகள் ஏற்படும். அதனாலதான் இப்போ சமீபத்தில் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு விவசாயி ஒருத்தர் இறந்தார். 65 வயசு விவசாயி அவர் இறந்துட்டாரு. போராட்டத்துக்கு வீரத்தோட போராட வந்த அந்த விவசாயி தொடர்ந்து அவர் இந்த கண்ணீர் புகை, அந்த புகையை அவர் அதை தொடர்ந்து சுவாசிச்சதால உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா பாதிக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் மாரடைப்பு வரைக்கும் போய் அந்த விவசாயி அங்கே இறந்து போயிட்டாரு. அதனால இந்த கண்ணீர் புகையை அதிகமாக சுவாசிக்கும் போது இதனால பல பிரச்சனைகள் வரும். மூச்சு திணறல் பிரச்சனை பெரிய அளவுக்கு வரும். குறிப்பா கண் சம்பந்தமான பிரச்சனை. ஏன்னா கண் எரிஞ்சு ஓடிடுவாங்க தானே அது போடுறது. அப்போ கண் சம்பந்தமான பிரச்சனை, கண் பார்வை குறைபாடு ஏற்படக்கூடிய அளவுக்கு இந்த கண்ணீர் புகையில அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனா இது எதையுமே பொருட்படுத்தாம தான் விவசாயிகள் அங்கே துணிச்சலோட போராடுறாங்க. இவங்களும் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவ ஏதோ ஒரு குற்றவாளி மேல தொடர்ந்து ஒரு குற்றவாளி இருக்கிறான் அவனை விரட்டணும்னு சொல்லி தொடர்ந்து அவன் மேல வீசுற மாதிரி அந்த கண்ணீர் புகையை செத்தா சாவு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க மேல தொடர்ந்து கண்ணீர் புகையில வீசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் விவசாயிகள் அவ்வளோ துணிச்சலோட அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் மாதிரி ஏதாவது எதை வச்சு கையில் இருக்குதோ அதை வச்சு தன்னை தற்காத்துக்கிறாங்க. ஒரு சிலர் கிளவுஸு கொடுக்குறாங்க, அந்த கிளவுஸை போட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக நின்று இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு மாதிரி கண்ணாடி, இந்த கண்ணீர் புகை கண்ணை பாதிக்காத அளவுக்கு கண்ணாடி தராங்க, அந்த கண்ணாடி எடுத்து போட்டுக்கிறாங்க. முகத்துல ஏதாவது ஒரு மாஸ்க்கு, என்ன மாஸ்க்கு கிடைக்குதோ எடுத்து முகத்துல போட்டுக்கிட்டுன்னு சொல்லி எந்த வகையிலெல்லாம் இவங்க அராஜகம் செஞ்சாலும் அதுக்கு எதிராக துணிஞ்சு தான் அந்த விவசாயிகள் அந்த இடத்துல துணிச்சலோட நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்போ நேற்று முழுக்க பார்த்தோம்னா அந்த ஹரியானா பஞ்சாப் அந்த எல்லை பகுதி, அந்த சம்பு பகுதியில் வந்து ஒரு போர்க்களம் மாதிரி தான் இருந்துச்சு. தொடர்ந்து கண்ணீர் புகையில போட்டு சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. டொப்பு டொப்புன்னு அவங்க சுடக்கூடிய சத்தங்கள் அந்த ஏரியா முழுக்கவே ஒரு புகை மூட்டமா பெரிய அளவுல இருந்துச்சு. ஆனா அந்த விவசாயி பாவம் கண்ணில் ஒரு கண்ணு சொட்டு மருந்து இருக்கா, அதை எடுத்து கண்ணில் போட்டுக்கிட்டு திரும்பவும் போய் அந்த போராட்டத்தில் போய் ஈடுபடுறாங்க. அப்போ இவங்களை வந்து நம்மளால் விரட்டவே முடியல, இவங்க விட்டு போற மாதிரி இல்லைன்னு சொல்லி இன்னும் அக்கிரமத்தோட உச்சத்துக்கு போறாங்க. போய் அந்த இடத்துல நேற்று ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. ஒரு சின்ன வயசு பையன், ஒரு 24 வயசு விவசாயி, விவசாயத்து மேல அவன் கொண்ட காதல், விவசாயிகளுக்கான உரிமைக்கான குரல், இதோட நானும் வந்து போராடணும் அப்படின்னு போராட வந்த ஒரு வெறும் ஒரு 24 வயசு பையன். அந்த பையனோட பின்னந்தலையில சுடப்பட்டிருக்குது. சுட்டப்பட்டதுல ஸ்பாட்லேயே சுருண்டு உருண்டுட்டான் அந்த பையன், அங்கேயே உருண்டுட்டான். அப்புறம் தட்டி எழுப்புனாங்க, முடியலங்கும் போது ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போகும்போதே அந்த பையனோட தலை தொங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் வச்சோன்னே அவ்வளோதான் பையன் இறந்துட்டாரு அப்படின்னாங்க. அந்த இறந்ததுக்கு அப்புறம் அந்த பாடியை திருப்பி பார்க்கும்போது பின்னந்தலையில அந்த புல்லட்டோடைய அடையாளங்கள் அந்த இடத்துல இருக்கிறது பார்க்க முடியுது. வெறும் சோறு போடுறது மட்டும்தான் அவன் இந்த உலகத்துக்கு செஞ்ச ஒரே பாவம். எல்லாருக்கும் சோறு போடணும்னு நினைச்சான் பாருங்க, அதுதான் அவன் செஞ்ச பாவம். எல்லையை தாண்டி நாளுக்கு நாள் சைனா உள்ள அபகரிக்கிற வரான், அவங்கிட்ட போயிட்டு துப்பாக்கியை காட்டுறதுக்கு இவங்கள்ட்ட துணிச்சல் கிடையாது. ஆனா பாவம் அப்பாவி விவசாயிகள்கிட்ட போய் நேராக போய் துப்பாக்கியை நீட்டிக்கிட்டு இப்பேற்பட்ட அராஜகங்கள் செய்யறாங்க. இந்த அராஜகத்துக்கு நேற்று அந்த வெறும் 24 வயசு இருக்கக்கூடிய அந்த இளம் விவசாயி சுப்கரன் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன வயசு பையன் அநியாயமா இழக்கப்பட்டிருக்கான். இப்போ இப்படிலாம் நடந்ததுக்கு அப்புறம் ஹரியானா போலீஸ்ல வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இல்ல இல்ல நாங்களாம் யாரையும் சுடலாம் இல்ல, நாங்க யாரையுமே சுடலைங்கிறாங்க. அந்த பாடியில நல்லா தெரியுது, பின்னந்தலையில சுடப்பட்ட அடையாளம் இருக்கு, பையன் இறந்து போயிட்டு இருக்கான். ஆனா இல்ல நாங்களாம் துப்பாக்கி சுடலாம் நடத்தல, விவசாயிகள் என்ன செஞ்சாங்களாம், மிளகாவை கொண்டு வந்தாங்களாம். மிளகாவை கொண்டு வந்து மொத்தமாக போட்டு அந்த மிளகாவெல்லாம் எரிக்க ஆரம்பிச்சாங்களாம். அப்படி விவசாயிகள் செஞ்சாங்களாம். கல்லை தூக்கி அடிக்க ஆரம்பிச்சாங்களாம். ஆனால் நாங்களாம் யாரையுமே சுடலைன்னு சொல்லி ஹரியானா போலீஸ் இப்படி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க சுடலை, தானா புல்லட் வந்து பறந்து வந்து அந்த பையனோட மேலே வந்து தானா வந்து பட்டுருச்சு. ஏன்னா இவங்க எந்த அளவுக்கு இப்போ அராஜகத்துக்கு போயிட்டு இருக்குன்னா, இன்னொரு முறை மட்டும் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னு வைங்களேன், அடுத்து நம்மளோட பாடத்திட்டத்திலே வந்துடும். கோட்ஸே வந்து காந்தியை சுடலை, கோட்ஸே எங்கேயோ சுட்டுக்கிட்டு இருந்தாரு, பயிற்சி சுட்டு பயிற்சி எடுத்தாரு, காந்தி குறுக்க வந்து விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நாளைக்கு பாடத்திட்டமே மாத்தினாலும் மாத்துவாங்க. அப்பேற்பட்ட நிலைமையில இவங்க இருக்கும்போது இதுல சொல்றது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. இவங்க சுடலை, ஆனா புல்லட் வந்து தானா போய் அந்த பையன் தலையில போய் பட்டுட்டு இருக்கு போலகுது. அதில் அவங்க சொன்ன காரணம், விவசாயிகள் வந்து மிளகாக்களை போட்டு எரிக்கிறாங்களாம். இவங்க போடக்கூடிய கண்ணீர் புகையில கண் எரிச்சல் தாங்காம விவசாயிகள் ஓடக்கூடிய ஆயிரம் ஆயிரம் காட்சிகள் நம்ம அந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இவங்க போடக்கூடிய கண்ணீர் புகையால அங்க கண் எரிச்சல் வரலையா, எது நடக்கலையா, விவசாயிகள் மிளகாவை கொண்டு வந்து எரிக்கிறாங்களாம், அதனாலதான் கண் எரிச்சல் ஏற்படுதான். ஆனா இப்படி விவசாயிகள் மேல இப்பேற்பட்ட பழி சொல்லிக்கிட்டு விவசாயிகள் தான் கல்லை தூக்கி எரிஞ்சாங்க, மிளகா தூக்கி எறிகிறாங்கன்னு சொல்லி அந்த விவசாயிகள் மேல இவ்வளோ பெரிய வன்மங்களை பரப்பி அவங்க மேல அவங்கள வந்து ஒரு கொடூரக்காரர்களா, ஒரு போராட்டக்காரா, கொடூரக்காரரா காட்டணும்னு என்னதான் சொன்னாலும் அந்த விவசாயிகள் அந்த போலீஸுக்கும் சேர்த்து தான் சோறு போடுறாங்க. பல இடங்களில் விவசாயிகள் அவங்களுக்காக ஒரு இடங்களில் சோறாக்கப்படுது, போராடக்கூடிய விவசாயிகள் சோறு கொடுக்குறாங்க, கூடவே அங்கே பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய போலீஸுக்கும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. சார் இந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த போலீஸுக்கும் சேர்த்து உணவு கொடுக்கக்கூடிய, இப்போ போராட்ட நேரத்தில் கூட போலீஸுக்கு உணவு கொடுக்கக்கூடிய இந்த விவசாயிகளை பார்த்து தான் இவங்க மிளகா எரிச்சாங்க, கள்ள தூக்கி எரிச்சாங்கன்னு சொல்லி இவங்களை ஏதோ பெரிய கலவரக்காரர்கள் மாதிரி இங்கே கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் நடக்கக்கூடிய நேரத்துல தான் இன்னைக்கு பலரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா நடிகர் Kishore இதுல நேற்று ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவு போட்டுருக்காரு. அந்த பதிவு நேற்று இந்திய அளவில் பெரிய அளவில் வைரலாக பார்க்கப்படுது. ஏன்னா ஓப்பனா பேச ஆரம்பிச்சிருக்காரு மனுஷன். ஜெய் ஜவான் ஜெய் கிசான், விளை பொருட்களுக்கு நியாயமான விலை கேட்பது இவ்வளவு அநியாயமா? ஆட்சிக்கு வந்தால் குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுப்பேன் என்று கூறிய கபட அரசியல்வாதிகள் ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் மறுபுறம் ஊடகங்களே விவசாயிகளை தேச துரோகிகள் என்று முத்திரை குத்துகின்றன. இவர்களை எப்படி இந்தியர்கள் என்று சொல்வது? விவசாயிகளை தடுக்கும் நோக்கில் சாலைகள் தோண்டப்பட்டன, தடுப்புகள் எழுப்பப்பட்டன, தோட்டாக்களும் கண்ணீர் புகைகளும் வீசி அனைத்தையும் இந்த மோடி அரசு செய்திருக்கிறது. அது மட்டுமல்லாது அவர்களை தேச துரோகிகள் என்று விழிக்க தொடங்கியுள்ளது. விவசாயிகளுக்கு எதிராக பொய்யான வதந்திகளை பரப்பும் மோடிக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் உணவு கொடுப்பதை விவசாயிகள் முதலில் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நடிகர் Kishore சினிமாவில் இவ்வளோ பிரபலமா பல மொழிகளில் இன்னைக்கு நடிக்கிட்டு இருக்காரு. ஆனா இருந்தாலும் துணிஞ்சு பேசுறாரு. முதல் இவ்வளோ பெரிய அணியா அவனு தேச துரோகி, அவன் இப்படி மீடியாக்கள் மூலியமா சித்தரிக்கிறீங்க, உங்களுடைய பக்தர்கள் மூலியமா உட்காந்து சித்தரிச்சு அவனை ஏதோ தேச துரோகி மாதிரி சித்தரிக்கிறீங்க. உங்களுக்கு சோறு போட்ட தவிர அவன் என்ன பாவம் செஞ்சான், ஏன் அவனை போட்டு இப்படி சித்திரவதை செய்றீங்க? அதனால அந்த விவசாயிகள் நீங்க மோடிக்கும் மோடியோட பக்தர்களும் சோறு போடுறத முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆதங்கத்தோட Kishore நேற்று பேசியிருக்கிறாரு. ஏன்னா அந்த விவசாயிகளோட சோறை தின்னு வளர்ந்தான்ல அவன் கண்டிப்பா பேசுவான். அவனுக்கு ஒரு நன்றி, நான் தின்ன சோத்துக்கு ஒரு நன்றி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் பேசதான் செய்வான்.
இங்க நிறைய பேர் நான் வந்து அரசியலுக்கு வந்துட்டேன், அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய யாருமே பார்த்தோம்னா இந்த இடத்துல பல பேர் வாயை மூடி அமைதியாக தான் இருக்கிறாங்க. நான் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிச்சிருவேன்னு சொல்லி பல கனவுகளோட இருக்கக்கூடிய யாருமே இந்த விவசாயிகளோட விஷயத்துல வாயை திறந்து பேச மாட்டாங்க. கண்டிப்பா பேசணும். சோறு சாப்பிடக்கூடிய அந்த சோத்துக்கு நன்றி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இங்க விவசாயிகளோட விஷயத்த குரல் கொடுத்தே ஆகணும். அதுல Kishore சொன்னார் தெரியுமா, மோடியோட பக்தர்கள் வந்து இவங்களை வந்து ஒரு தேச துரோகிகளா கிரியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. இது எந்த அளவுக்கு கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிறாங்க. ஒரு கார் இருக்குது, அந்த காருக்குள்ள இருந்து யாரோ ஒரு கிளாஸ்ல சாராயத்தை ஊற்றி ஊற்றி கொடுக்குறாங்க. சுத்தி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்து மக்கள், வடக்குல அந்த கிராமத்து மக்கள் வந்து ஆளாளுக்கு போட்டி போட்டு அந்த சாராயத்தை வாங்கி வாங்கி குடிக்கிறாங்க. இது எங்க நடந்த வீடியோ எதுனே எதுவுமே தெரியல. அந்த வீடியோ எடுத்துட்டு வந்துட்டு பாத்தீங்களா, போராடக்கூடிய விவசாயிகளுக்கு கார்ல வந்து சாராயம் சப்ளை பண்ணப்படுது, இப்படி சாராயம் குடிச்சு தான் போராடுறாங்க, அவங்க தான் அங்க வன்முறையில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை பாஜகவுடைய ஆதரவாளர்கள் பெரிய அளவுல பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து இந்த வீடியோ உண்மைதானா, இப்படி விவசாயிகள் மேல வன்மத்தை பரப்புறாங்களே அப்படின்னு சொல்லி இப்ப தேடி பார்க்கும்போது இந்த வீடியோ 2020 ஏப்ரல் மாசமே வெளியிடப்பட்ட ஒரு வீடியோ. 2020 ஏப்ரல் மாசம் ஏதோ வடக்குல ஏதோ ஒரு கிராமத்துல நடந்திருக்கக்கூடிய வீடியோ. இதை வச்சுதான் விவசாயிகளோட வீடியோன்னு பரப்புறாங்க. ஆக்சுவலா விவசாயிகளோட முதல் போராட்டம் எங்க நடந்துச்சு? வேளாண் மசோதாவை எதிர்த்து நடந்துச்சு. வேளாண் மசோதா இவங்க எப்ப கொண்டு வந்தாங்க தெரியுமா? 2020 செப்டம்பர் 7ஆம் தேதி தான் வேளாண் மசோதாவை கொண்டு வராங்க. அப்போ வேளாண் மசோதாவை கொண்டு வரதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே இந்த வீடியோ இங்க வெளியே வந்த ஒரு வீடியோ, 6 மாசத்துக்கு முன்னாடியே நடந்த சம்பவம். ஏதோ ஒரு கிராமத்துல யாரோ சாராயம் குடிச்ச அந்த வீடியோவை கொண்டு வந்து இன்னைக்கு ஏதோ 2024 இன்னைக்கு நடக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இது பாருங்க விவசாயிகள் குடிச்சிட்டு போராடுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு வன்மத்தை பரப்புறாங்க. ஆக்சுவலா அது வேளாண் மசோதாவுக்குலாம் முன்னாடி எடுக்கப்பட்டது. ஆனா அது இன்னைக்கு நடக்கிற மாதிரி சங்கிகள் அந்த அளவுக்கு வன்மத்தை பரப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க சோறு திங்கிறதே கிடையாது. எந்நேரமும் வந்து அந்த கோமியத்தையும் சாணியை தின்னுட்டு இருக்கிறதால அவனுக்கு அந்த சோத்துக்கு நன்றியோட பேசவே மாட்டாங்க. ஆனா மக்கள் நாம பேசணும். அந்த விவசாயிகளுக்கு ஒரு ஆதரவா இந்த அளவுக்கு அராஜகம் செஞ்சு அவனை சுட்டு தள்ளி அவன் மேல கண்ணீர் புகை வீசி இப்பேற்பட்ட அராஜகங்கள் நடக்கும்போது அந்த விவசாயிகளுக்கான முழு உரிமை கிடக்கிற வரைக்கும் அந்த சோத்தை திண்டு அவங்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும்னா அந்த விவசாயிகளுக்காக ஒவ்வொரு இந்தியனுமே கண்டிப்பா குரல் கொடுக்கணும். இப்படி விவசாயிகள் மேல மனசாட்சியே இல்லாம நடக்கக்கூடிய இந்த அரசுக்கு எதிராக கண்டிப்பா நம்ம ஒவ்வொருத்தருமே கண்டிப்பா பேசிதான் ஆகணும்.
பேட்டை பராக்.